வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு ரசம், எத்தனையோ ரசம் நம்ம சாப்பிட்ருப்போம், எத்தனையோ ரசங்களை புதுசு புதுசாக தயார் பண்ணி சாப்பிட்ருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து வெந்தய ரசம் தான் தயார் பண்ண போகிறோம். அந்த வெந்தய ரசம் எப்படியெல்லாம் தயார் பண்ணணும், என்னென்ன பொடியெல்லாம் சேர்க்கணும், வெந்தயம் எந்த அளவில் சேர்க்கணும். ஏன்னா வெந்தயம் வந்து நிறைய சேர்த்துட்டோம்னா கசந்துடும். அதனால அந்த அளவுக்கு இல்லாமல் எந்த இடத்துல எவ்வளவு எப்படி பொருட்கள்லாம் சேர்க்கணும் அப்படின்றத நிறைய முக்கியமாக கவனிச்சுட்டே வாங்க. நம்ம வீடியோவில் நிறைய தகவல் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வெந்தய ரசம் எப்படி தயார் பண்ணலாம், அதாவது ஒரு பழமையான ரசம் தான், அதை நம்ம புதுமையாக எளிமையாக எப்படி நம்ம டீ கடை கிச்சனில் செய்ய போகிறோன்றதை இன்னைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூனு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூனு மல்லி, விதமல்லி, தனியா, மிளகு 1 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1 டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் மட்டும் 1 டீஸ்பூனு, 8 காஞ்ச மிளகா, இந்த மாதிரி உருட்டு மிளகா இருந்தாலும் சரி நீட்ட மிளகா இருந்தாலும் சரி, அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நம்ம இன்றைக்கி ரசத்துக்கு ஒரு பொடி பண்ணி ரசம் வைக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா பொறுமையாக வறுத்துக்கங்க. எல்லாத்தையும் நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கங்க. அதோடு சேர்த்து 3 கொத்து கருவேப்பிலை அதையும் உருவி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா நம்ம அந்த மிளகு, சீரகம், பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வாசமாக நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே நம்ம ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய ரசப்பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிறணும். இது நிறையா இருக்குது, நம்ம அப்பப்போ தேவைன்னா அடுத்ததுக்கு அடுத்தடுத்த ரசத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு எவ்வளோ தேவைன்றதை நான் போடும்போது சொல்கிறேன். இப்போ இந்த ரசத்துக்கு வந்து தேவையான புளி இந்த அளவுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து நம்ம முன்னக்கூடியே ஊற வச்சுட்டோம். நான் அளவுக்காக இதில் காமிக்கிறேன். நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கரைச்சி வடிகட்டிட்டேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ள புளியை நல்லா ஊற வச்சு நல்லா 1 லிட்டர் தண்ணியில் கரைச்சி அந்த புளி தண்ணியை வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான உப்பு 1, 2 டீஸ்பூனு உப்பு, அதாவது நமக்கு தேவைக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். அந்த உப்பை நல்லா கரையட்டும். கரைஞ்ச உடனே நம்ம அடுத்து ரசம் தாளிக்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து ரசம் தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிருக்கு. அது எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் 1 டீஸ்பூனு கடுகு உளுந்து சேர்த்தாச்சு. நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம் அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை 2 கொத்து உருவி உள்ளே போட்டுருங்க. காஞ்ச மிளகா ஒரு 5 அதையும் நல்லா உள்ளே உருவி போட்டுருங்க. அது பூண்டு ஒரு ரெண்டு நல்லா ரச பூண்டு எடுத்து நல்லா காஞ்ச தொலியை நீக்கிட்டு அதை நல்லா தட்டி தான் போடணும். தட்டி நல்லா உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, இடித்த பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நீட்டாக வாக்கில் நல்லா வெட்டி வச்சிருக்கு, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா தொக்கு கணக்க நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம ரசப்பொடி அந்த நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு 3 டீஸ்பூன் இந்த இடத்துல சேர்க்கணும். சேர்த்தாச்சு. 1 டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் இந்த இடத்துல சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இது துவரம்பருப்பு தண்ணி தான். துவரம்பருப்பு தண்ணி ஒரு கைப்பிடி அளவு நல்லா எடுத்து வேக வச்சுட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். இது புளிக்கரைசல். புளிக்கரைசல் வந்து நம்ம புளிப்புக்கு தக்கன கூட்டி குறைச்சி தண்ணி சேர்த்துக்கணும். ஆமாம், அது தண்ணி சொல்லிட்டாரு 1 லிட்டரு சொல்லிட்டாரு, 1 லிட்டரு தான் சேர்க்கணும் கிடையாது. ஒருத்தவங்க புளிப்பாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க புளிப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி அதை நம்ம ரெடி பண்ணிக்கிறணும் அந்த புளி தண்ணியை. அதை இந்த இடத்துல நம்ம எல்லாத்தையுமே நல்லா இருத்துட்டு சேர்த்துக்கலாம். அது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க, நல்லா நுர கட்டட்டும். இப்போ வந்து நம்ம ரசம் நல்லா ஊற்றி தாளிப்பு போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நுரக்கட்டி நல்லா நுரக்கட்டி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த அளவுக்கு வந்த உடனே நல்லா நுரக்கட்டின உடனே அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். வேண்டாம். ஈஸியாக நல்லா தாராளமாக மல்லியில நல்லா இந்த அளவுக்கு வெட்டி பொடிசாக வெட்டி வச்சு அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. ஆமாம், இப்போ நல்லா மல்லி இலையை நல்லா தாராளமாக போட்டு நம்ம அப்படியேவும் லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். கிண்டி கொடுத்துட்டு நம்ம அப்படியே சோற்றுல ஊற்றி சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
இல்லை அருமையான ஒரு வெந்தய ரசம். அதாவது எல்லா வகையான ரசம் சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வெந்தய ரசம் டீ கடை கிச்சனில் நல்லா அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெந்தய ரசம் நல்லா அருமையாக தயார் பண்ணியாச்சு. நல்லா எந்த அளவுக்கு தயார் பண்ணுறது நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அப்படியே நம்ம தயார் பண்ணும்போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக தயார் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி குடிச்சு பார்ப்போம். இப்படி சும்மா சாதாரணமாகவே நம்ம தேவைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். அது நல்லா அருமையாக இருக்கும். வா, நல்லா அருமையாக இருக்குது. அந்த விதமல்லி அந்த கசப்பு தன்மையே கிடையாது. வெந்தய ரசம் தான், அந்த கசப்பு தன்மையே கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய அந்த மெஷர்மெண்ட் அளவுகள் வந்து சரியாக பண்ணோம்னா உங்களுக்கும் தப்பாது, கச்சிதமாக அமையும். அந்த அளவில் தான் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. ரசம் பிரமாதமாக இருக்குது. நல்லா சோறில் ஊற்றி நல்லா சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிசைஞ்சு ஊட்டினா அருமையாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த வெந்தயம் கூட குழம்பு வச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வெந்தய ரசத்தை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உறுதியாக கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு வெந்தய ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.